நீங்கள் பார்க்குற இந்த மாடல் வந்து பாக்ஸ் sundari chain சொல்லுவாங்க. பாக்ஸ் sundari, sundari chain ரெண்டு இருக்குது. கரப் சுந்தரி ஒன்று இருக்குது, பாக்ஸ் சுந்தரி ஒன்று இருக்குது. பாக்ஸ் சுந்தரி தான் பழைய மாடல், அதுக்கடுத்து வந்தால் கரப் சுந்தரி. இது நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பாக்ஸ் சுந்தரி. பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். 6 பாக்ஸ் செயின் ஒன்று சேர்த்து பற்ற வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 8 பிடி, 8 பிடி 16 கிராம், லாங் 24 இன்ச்சு. பாக்ஸ் சுந்தரி 916 16 கிராம் 8 பிடி. அல்மார்க்கெலாம் போட்டாச்சு. நல்லா லென்த்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே போடலாம். இப்போ நிறைய பேர் தாலி செயின் கூட போட்டுப்பாங்க, பார்வையாக இருக்கும். பாக்ஸ் சுந்தரி இது ஹால்மார்க் போட்டாச்சு. 916 16 gram, long 24 inch.